அனைவருக்கும் வணக்கம். பழனியிலிருந்து மக்கள் தேசிய மறுமலர்ச்சி கட்சி நிறுவன தலைவர் ஆடலூர் ராமமூர்த்தி. வருகின்ற பட்ஜெட்டு வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்களுக்கு சந்தோஷம் தரும் வகையில் இருந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இலவசங்களை அறிவிக்கிறதை தவிர்த்துட்டு மக்களுக்கு இலவசத்தை குறைச்சாலே நிறைய மக்களால் வரக்கூடிய அந்த வரி திட்டங்கள் நிறைய ச நன்மைகளாக மக்களுக்கு போய் சேர முடியும். அதே மாதிரி மதுவால விற்று வரக்கூடிய லாபத்தை விட இன்சூரன்ஸ்ல இருந்து வரக்கூடிய லாபம் அதிகமாக எல்லாருமே கணக்கு சொல்றாங்க. அந்த இன்சூரன்ஸ் திட்டத்தை அரசே எடுத்து நடத்தினா நிச்சயமான ஒரு வளமான வாழ்வுக்கு எதிர்காலமாக இருக்கும். சாலை வசதி அப்படிங்கிறது எல்லா கிராமங்களுக்கும் சென்றடைகிற மாதிரி இருக்க வேண்டும். புதிய அறிவிப்புகள் எல்லாமே அறிவிப்புகளாகவே இல்லாமல் அந்த அறிவிப்புகள் எல்லாமே நடைமுறைக்கு வந்து மக்களுக்கு கிடைக்கணுன்றது என்னுடைய ஆர்வம் மட்டும் இல்லை, மக்களுடைய ஆர்வமும் கூட. அரசு பள்ளி மாணவர்களுக்கு விளையாட்டுத்துறையில இருந்து சட்டம் அடிப்படை கல்வியா வரணுங்கிறது என்னுடைய ஆர்வம். அடிப்படை சட்டம் ஒரு மனிதனுக்கு தெரிஞ்சிட்டாலே குற்றங்கள் பாதி குறையும். சட்டங்கள் கடுமையாக கடுமையாக தண்டிக்கை இருக்குன்னு சொன்னோம்னாலே குற்றங்கள் குறையிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். அடிப்படை சட்டங்கள் எல்லா மாணவர்களுக்கும் கட்டாய பாடமாக கொண்டு வரணுங்கிறது நம்மளுடைய மக்கள் தேசிய மறுமலர்ச்சி கட்சியின் சார்பாக கோரிக்கையாகவே வைக்கிறோம். சுருக்கமா இந்த பட்ஜெட் மக்களுடைய வரவேற்புக்கு உள்ளாததா இருக்குன்றது என்னுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.